Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 128:5. கர்த்தர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தரிடமிருந்து வருகின்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, யாரையெல்லாம் அவர் ஆசீர்வதிக்கிறார், எப்பொழுதெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்? இதற்கான பதில் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரை நம்புகிற அவருடைய பிள்ளைகளை, அவர் முன் குறித்தவர்களை ஆசீர்வதிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஒருவேளை கர்த்தரின் சித்தத்திற்கு ஏற்றபடி நடக்கிறோமா? இதிலே சந்தேகம் இருந்தால் கூட கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்கள் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை உறுதி செய்து கொள்ள நீங்கள் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்களே சாட்சிகளாக அமையும். எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு பின் வாங்கி விடாதபடிக்கு அவரையே சார்ந்து அவரையே சிந்தையிலே இருத்தி அவர் செய்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுத்து அவருக்கு பிரியமாய் வாழ முற்படுவோம். அப்பொழுது அவர் சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, 128ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையிலே நிறைவேறும் என்றால் அவர் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர். அவர் கர்த்தருடைய பிள்ளை என்று இவ்வுலகிலே பிறரால் அழைக்கப்படுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் சீயோனிலிருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்பதை முழுமையாக விசுவாசிக்கிறோம். அதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, உமது ஆசீர்வாதங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற உம்முடைய அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை உமது சித்தத்திற்கு இசைந்து நடக்க எங்களை வணைந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.